முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் திறப்பு விலை போராட்டத்தை கண்காணித்தல். தங்கம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று அளவில் திறக்கப்பட்டது. எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது அளவில் அமைந்துள்ளது. ஆரம்ப செயல் சந்தை திறப்பு விலையை மீறி நடைபெறும் வரை ஏற்ற வேகம் தொடர்கிறது. தங்கம் கேடிஆர் ஒன்று அளவ முப்பத்தொன்பது நாற்பத்தேழு ஐ எட்டிய போது இந்த நகர்வு உறுதிப்படுத்தப்பட்டது. இது முன்னதாகவே வெற்றிகரமாக தூண்டப்பட்டது. காலை நிலைப்பாடு தொடர்ந்தால் அடுத்த எதிர்ப்பு இலக்கு கேடிஆர் இரண்டு அளவாக மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று அருகே உள்ளது. இங்கு சந்தை விற்பனை அழுத்தம் அல்லது ஒருங்கிணைப்பை எதிர்கொள்ளலாம். இருப்பினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் தற்போது கரடி நிலைப்பாட்டில் உள்ளன. எனவே வணிகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது மனநிலை இன்னும் உடையக்கூடியதாக உள்ளது என்பதை குறிக்கிறது. தங்கம் திறப்பு விலைக்கு கீழே வணிகம் நடத்தினால் முதல் தாங்கல் பாய்வோட் இரண்டு அளவாக மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு அருகே உள்ளது. அதைத் தொடர்ந்து கேடிஆர் ஒன்று அளவு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு ஆகும். இது மேலும் நகர்வுகள் வளர்வதற்கு முன்பு வலுவான தற்காப்பு மண்டலமாக செயல்படலாம். தொடர்ந்து வாங்கும் ஆர்வத்தை ஈர்க்க தங்கம்க்கு மேல் நிலைநிறுத்த முடியுமா அல்லது கரடி படைகள் முக்கிய நிலைக்கு கீழே மீண்டும் கட்டுப்பாட்டை பெறுமா என்பதே முக்கியமாக உள்ளது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.